இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
சாமி இருக்குன்னு காமிச்சிட்ட காளியாத்தா, மீனாட்சி ஆத்தா, மாரியாத்தா, கருப்பா, சிவனே, எல்லா தெய்வமும் நான் நினச்ச மாணிக்கு நீங்கள் நடந்துட்டீங்க. உண்மையிலேயே சாமியை வந்து கொச்சையா பேசுனவங்களுக்கு பயத்தை காட்டுங்கன்னு நான் வேண்டின தெய்வம் என்னை வீணாக்கலை. கண்டிப்பாக நீங்கள் நான் வேண்டினதுக்கு என்னது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொம்பளை வேஷம் போடுறேன்னு 26, 27 சின்னமனூரில் நான் திருவிழாவுக்கு காளி வேஷத்தை போடுறேன், பொம்பளை வேஷம் போடுறேன் தாயே, உன்னை கூள்ள வைக்கிறேன், உன்னை சந்தோஷப்படுத்த வைக்கிறேன் தாயே பராசக்தி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாயே. இன்னும் 3 பேர் இருக்காங்க. உன்னைய பற்றி தப்பாக பேசுனவங்களுக்கு உயிர் இதெல்லாம் பழியை கொடுத்துறாத, பயத்தை காட்டு, நீ இருக்குன்னு காட்டு தாயே பராசக்தி மாரியாத்தா. தப்பா பேசின யாரையும் விட மாட்டா, பார்த்துக்கிட்டே இருப்பா, தண்டனை கொடுப்பா.
இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
சாமி இருக்குன்னு காமிச்சிட்ட காளியாத்தா, மீனாட்சி ஆத்தா, மாரியாத்தா, கருப்பா, சிவனே, எல்லா தெய்வமும் நான் நினச்ச மாணிக்கு நீங்கள் நடந்துட்டீங்க. உண்மையிலேயே சாமியை வந்து கொச்சையா பேசுனவங்களுக்கு பயத்தை காட்டுங்கன்னு நான் வேண்டின தெய்வம் என்னை வீணாக்கலை. கண்டிப்பாக நீங்கள் நான் வேண்டினதுக்கு என்னது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொம்பளை வேஷம் போடுறேன்னு 26, 27 சின்னமனூரில் நான் திருவிழாவுக்கு காளி வேஷத்தை போடுறேன், பொம்பளை வேஷம் போடுறேன் தாயே, உன்னை கூள்ள வைக்கிறேன், உன்னை சந்தோஷப்படுத்த வைக்கிறேன் தாயே பராசக்தி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாயே. இன்னும் 3 பேர் இருக்காங்க. உன்னைய பற்றி தப்பாக பேசுனவங்களுக்கு உயிர் இதெல்லாம் பழியை கொடுத்துறாத, பயத்தை காட்டு, நீ இருக்குன்னு காட்டு தாயே பராசக்தி மாரியாத்தா. தப்பா பேசின யாரையும் விட மாட்டா, பார்த்துக்கிட்டே இருப்பா, தண்டனை கொடுப்பா.
இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
சாமி இருக்குன்னு காமிச்சிட்ட காளியாத்தா, மீனாட்சி ஆத்தா, மாரியாத்தா, கருப்பா, சிவனே, எல்லா தெய்வமும் நான் நினச்ச மாணிக்கு நீங்கள் நடந்துட்டீங்க. உண்மையிலேயே சாமியை வந்து கொச்சையா பேசுனவங்களுக்கு பயத்தை காட்டுங்கன்னு நான் வேண்டின தெய்வம் என்னை வீணாக்கலை. கண்டிப்பாக நீங்கள் நான் வேண்டினதுக்கு என்னது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொம்பளை வேஷம் போடுறேன்னு 26, 27 சின்னமனூரில் நான் திருவிழாவுக்கு காளி வேஷத்தை போடுறேன், பொம்பளை வேஷம் போடுறேன் தாயே, உன்னை கூள்ள வைக்கிறேன், உன்னை சந்தோஷப்படுத்த வைக்கிறேன் தாயே பராசக்தி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாயே. இன்னும் 3 பேர் இருக்காங்க. உன்னைய பற்றி தப்பாக பேசுனவங்களுக்கு உயிர் இதெல்லாம் பழியை கொடுத்துறாத, பயத்தை காட்டு, நீ இருக்குன்னு காட்டு தாயே பராசக்தி மாரியாத்தா. தப்பா பேசின யாரையும் விட மாட்டா, பார்த்துக்கிட்டே இருப்பா, தண்டனை கொடுப்பா.